அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி அமாவாசை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தும் தாக்கம் என்ன? ஆடி அமாவாசை அப்படி என்ன முக்கியத்துவம்? இதுவரை நீங்கள் கேட்டிராத ரகசியம் இது அத்துணையும் இந்த ஆடியோவில் உங்களுக்காக தொகுத்து வழங்கியுள்ளேன். கேட்டு பயன்பெறுங்கள். ஓர் அன்பு அறிவிப்பு. உங்கள் வீட்டை தெய்வம் குடியிருக்கும் கோயிலாக மாற்ற வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் உங்கள் வீட்டில் தெய்வத்தின் அருள் பரிபூர்ணமாக நிலைத்திருக்க வேண்டுமா? எங்களது அற்புதமான தீப எண்ணெயை கொண்டு விளக்கேற்றுங்கள். ஆனந்த ஒளி விளக்கேற்றும் எண்ணெய், நெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மற்றும் ஒன்பது மூலிகைகளை தொண்ணூறு மணி நேரம் ஊற வைத்து வேத மந்திரங்கள் சொல்லி உயிரூட்டி வழங்கப்படும் தீப எண்ணெய். இந்த தீப எண்ணெய் உங்கள் வீட்டில் இருக்கும் துர்சக்திகளை விரட்டிவிடும். ஒவ்வொரு நாளும் இந்த தீப எண்ணெயை கொண்டு தீபம் ஏற்றுங்கள், நல்லதே நடக்கும். இந்த தீப எண்ணெய் வாங்கும் அனைவருக்கும் ஆஷாட நவராத்திரியை முன்னிட்டு வராகி அம்மாவுக்கு அர்ச்சனை செய்யப்பட்ட குங்கும பிரசாதம் வழங்கப்படும். தீப எண்ணெய் தேவைப்படுவோர் என்னை வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள் அல்லது எங்களது ஆனந்தோலி சேவா டாட் இன் என்ற வெப்சைட்டிலும் பதிவு செய்து பெற்றுக்கொள்ளலாம். அமாவாசை அப்படின்னா உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், முன்னோர்களை வணங்கி அவர்களுடைய ஆசிகளை பெற உகந்த ஒரு நாள், உகந்த ஒரு திதி அப்படின்னு. இதுல குறிப்பா இந்த ஆடி அமாவாசை என்பது ரொம்ப விசேஷமானது. இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு பேர் உண்மையை சொல்ல போறேன். நீங்க எத்துணை தெய்வங்களை வணங்கினாலும் சரி, அது இஷ்ட தெய்வமா இருக்கட்டும் அல்லது குலதெய்வமா இருக்கட்டும், குலதெய்வத்தை எத்தனை முறை போய் வணங்கினாலும் சரி, வேறு எந்த ஆலயத்துக்கு எத்தனை முறை போனாலும் சரி, அந்த தெய்வமெல்லாம் உங்களுக்கு அருள் தரணும்னாலோ உங்களது பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறணும்னாலோ முதல்ல உங்களுக்கு முன்னோர்களின் அருளாசி இருக்கணும். முன்னோர்களின் அருளாசி இருந்தாதான் மற்ற தெய்வங்களின் அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்ற பேருண்மையை தெரிந்து கொள்ளுங்கள். அதனால்தான் நம்ம முன்னோர்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை முறைப்படி செய்யுங்கன்னு வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி கடமையை செய்யறதுக்கு இறந்த திதி மற்றும் அமாவாசை இந்த ரெண்டு தினங்கள் தான் அதுக்கு உகந்த தினங்களா இருக்கு. நமது வேதத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒவ்வொரு மாசமும் வரக்கூடிய அமாவாசையிலையும் முன்னோர்களுக்கு நாம செய்ய வேண்டிய கடமையை செய்யணும்னு சொல்றாங்க. கடமைனா என்னது? திதி தரது, திவசம் பண்றது, தர்ப்பணம் கொடுக்கறது, ஆத்மசாந்தி பண்றது, படையலிட்டு வணங்குறது, அன்னதானம் செய்யறது, இது எல்லாமே நீங்க முன்னோர்களை திருப்திப்படுத்த செய்யக்கூடிய செயல்கள். ஒவ்வொரு அமாவாசையிலையும் நீங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை நீங்க செய்ய முடியாவிட்டாலும் வருடத்துல மூன்று அமாவாசை ரொம்ப முக்கியமான அமாவாசையா சொல்லப்பட்டிருக்கு. ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த தினத்துல நமது முன்னோர்கள் நம்மை தேடி வருவாங்க அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. ஆடி அமாவாசையோட சிறப்பு என்ன தெரியுங்களா? தந்தை ஸ்தானத்திற்கு உரிய கிரகமான சூரியன் கடக ராசியில் சஞ்சரிக்கும் மாதம் ஆடி மாதம். இந்த மாதத்துல தாய் ஸ்தானத்துக்குரிய கிரகமான சந்திரன் தனது சொந்த வீடான கடகத்தில் ஆட்சி பெற்று சஞ்சரிக்கும் நாள் ஆடி அமாவாசை. இதை நீங்க நல்ல கவனமா உள்வாங்கிக்கணும். சூரிய பகவான் கடகராசியில சஞ்சரிக்கிறாரு, அது ஆடி மாசம். ஆடி அமாவாசையில சந்திரன் சூரியனோட சேர்ந்து அதனுடைய சொந்த வீடான கடகராசியிலேயே பிரவேசிக்கும் நாள் தான் ஆடி அமாவாசை. அதனாலதான் இந்த நாள்ல நம்மோடு வாழ்ந்து மறைந்தவர்களை நினைத்து அவர்களுக்கு செய்ய வேண்டியதை முறைப்படி செய்ய வேண்டும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்றாங்க. இன்னொரு உண்மையும் தெரிஞ்சுக்கோங்க. முன்னோர்கள்லாம் யாரு? தாத்தா பாட்டி, அப்பா அம்மா, பாட்டன் பூட்டி, மாமனார் மாமியார், இவங்கெல்லாம் முன்னோர்கள் வகையில வராங்க. நம்ம கூடவே வாழ்ந்து சக காலத்துல வாழ்ந்து விபத்து, வியாதி அல்லது வயோதிகம் அல்லது தற்கொலை அல்லது கொலை போன்ற பாதகங்களை உயிரிழந்திருக்கக்கூடிய ஆத்மாக்களா இருந்தாலும் சரி, இந்த ஆத்மாக்கள் எல்லாமே அமாவாசை திதியில நம்ம தேடி நம்ம வீட்டுக்கு வருவாங்கிறது ஐதீகம். எதுக்காகனா அவர்கள் திருப்தி அடைவதற்காக, நாம வாழ்ந்த வீட்டை பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம தேடி வருவாங்கன்னு அர்த்தம். அதனாலதான் அந்த நாள்ல நீங்க அவர்களுக்காக சில நேரங்களை ஒதுக்கி அவர்களுக்கு செய்ய வேண்டியதை நீங்க செய்யும் பொழுது அவர்கள் மன திருப்தியோடு உங்களுக்கு அருளாசியை வழங்கிட்டு போவாங்க. அப்படிங்கிறதுனால தான் ஆடி அமாவாசை வழிபாடு மற்றும் அமாவாசை வழிபாடு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. இந்த ஆடி அமாவாசை கூடுதலா இன்னொரு சிறப்பு இருக்கு. உங்க குலதெய்வம் இருக்குல்ல, அந்த குலதெய்வத்தினுடைய சக்தி பல ஆயிரம் மடங்காக இருக்கக்கூடிய நாள் இந்த ஆடி அமாவாசை நாள் தான். எல்லா பெண் தெய்வ ஆலயத்திலையும் பார்த்தீங்கன்னா விசேஷமான திருவிழாக்கள் நடக்கும் இந்த ஆடி மாசத்துல. அப்பேற்பட்ட இந்த ஆடி மாசத்துல வரக்கூடிய அமாவாசை உங்க குலதெய்வம் ரொம்ப வீரியமாக சக்தி மிக்கதாக காட்சி தரும். அந்த நாள்ல குலதெய்வத்தை வணங்கும் பொழுது குலதெய்வத்தின் அருளும் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி உங்க வாழ்க்கையில நேரடியாக தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியதுதான் ஆடி அமாவாசை. முன்னோர்களுடைய வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, இதை ரெண்டையும் கண்டிப்பா நீங்க செய்யணும். உங்களுக்கு எத்துணை வேலைகள் இருந்தாலும் சரி, நீங்க எவ்வளவு பிஸியான ஒரு மனிதராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பொருளாதாரம் நிறைய இருந்தாலும் சரி, குறைவா இருந்தாலும் சரி, உங்க சக்தி உண்டான அளவுக்கு செய்ய வேண்டியது ஆடி அமாவாசையில செய்து விடுங்கள். இப்ப புரியுதுங்களா இந்த ஆடி அமாவாசையினுடைய முக்கியத்துவம்? ஆடி அமாவாசையை அனைவரும் தவறாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அப்பதான் நீங்க வாழ்க்கையில முன்னேற முடியும். நம்மிடமே பலர் வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புவாங்க, நான் எத்தனையோ பூஜைகள் பண்ணிட்டேன் சாமி, எத்தனையோ பரிகாரங்கள் பண்ணிட்டேன் சாமி, எத்தனை கோயில்களுக்கு போயிருக்கேன், எத்தனை வழிபாடுகள் பண்ணியிருக்கேன், ஆனாலும் எனது பிரச்சனை தீர மாட்டேங்குது, சதா ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு சாமி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், அமாவாசையில முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை முறையா செய்றீங்களா, நீங்க அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்றீங்களா, அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் பண்றீங்களா, இப்படின்னு நாங்கள் கேள்வி கேட்டு அவர்களுக்கு அதை எடுத்து சொல்லி அதை செய்ய சொல்லுவோம். எனவே அன்பு சொந்தங்களே, ஆடி அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. அந்த அன்னைக்கு ஒரு அரை நாள் ஒதுக்கி முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்து விடுங்கள் என்று அன்போடு இந்த ஆடியோவின் மூலமாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கின்றேன். எங்களது அறக்கட்டளை ஒவ்வொரு வருடமும் ஆடி அமாவாசையில இறந்த ஆத்மாக்களுக்கு ஆத்ம சாந்தி செய்யும் அதர்வண வேத பூஜையும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமமும் அதர்வண வேத முறைப்படி நாங்கள் மயானக்கரையில் செய்வது வழக்கம். துர்மரணத்தால உயிரிழந்த ஆத்மாவா இருந்தாலும் சரி, இயற்கை மரணத்தால உயிரிழந்த ஆத்மாவா இருந்தாலும் சரி, அந்த ஆத்மாவை நம்ம முறைப்படி சாந்தி பண்ணி அனுப்பலை அப்படின்னா நம்ம குடும்பத்துக்கு பல குழப்பங்களும் விரயங்களும் வரும். எனவே தான் ஒவ்வொரு ஆண்டும் நாங்கள் இதை செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த ஆண்டு ஆடி அமாவாசைக்கு அதர்வண வேத பூஜைக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. பதிவு செய்ய விரும்புகிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, அதோடைய விளக்கத்தை தரேன். மேலும் ஆடி அமாவாசை எங்களது அன்னசேவா குழுவினுடைய அன்னதானத்திற்கு இந்த வருடம் பங்களிப்பு செலுத்தும் அத்துணை பேருக்கும் பச்சரிசி பிரசாதம் வழங்க உள்ளோம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். இதுவரைக்கும் இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.